Hi hello friends, இப்போ நம்ம சேனலில் ஒரு சூப்பரான எறா கிரேவி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த எறா கிரேவி செய்கிறது ரொம்ப சிம்பிள் தான், ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இது செய்கிறதுக்கு ஒரு கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் சின்னதாக ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு லவங்கம், ஒரு சின்னதாக ஒரு அன்னாசி பூ, ஒரு கொத்து கருவேப்பிலை, அரை டீஸ்பூன் சோம்பு போட்டு தாளிச்சுக்கோங்க. இது நல்லா ஃப்ரை ஆனதும் ஒரு ரெண்டு வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கலர் மாதிரி வதங்கி வரணும், அந்த அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். வெங்காயம் சீக்கிரம் வதங்குறதுக்காக இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த அளவு நல்லா வதங்கினதும் இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விடுங்க. நான் வந்து மீடியம் சைஸ் தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தக்காளி வந்து நல்லா குழஞ்சி வெந்து வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. இந்த வெங்காயமும் தக்காளியும் நல்லா சாஃப்டாக வதங்கி கிரேவி பதத்துக்கு வரணும், அந்த அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். இப்போ இந்த அளவு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன், மல்லித்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ நல்லா பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விடுங்க. மசாலாலாம் இந்த எண்ணெயில் நல்லா வதங்கினதும் நான் வந்து ஒரு கிலோ எறாவை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம இந்த எறா கிரேவிக்கு வந்து நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. அதே மாதிரி மூடி போட்டு வேக வைக்க வேணாம். இந்த கிரேவி கூட நல்லா எறாவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே அடுப்பை வந்து நீங்கள் வந்து ஃபுல் ஃப்ளேம்லேயே வச்சு வேக விடுங்க. நீங்கள் மூடி போட்டு அடுப்பை சிம்மில் வச்சு வேக வச்சிங்கன்னா தண்ணி வந்துட்டே இருக்கும். நம்ம இதை வந்து ஃபுல் ஃப்ளேமில் வச்சு தான் வேக வச்சோம் ஒரு அஞ்சு நிமிஷமாக. அதுலேயே நல்லா தண்ணி விட்டு நல்லா வெந்துருச்சு. எறா வந்து ரொம்ப நேரம் குக் பண்ணால் அப்படியே ரப்பர் மாதிரி ஆகிடும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு நம்ம மூடி போட்டு இதை வந்து ஒரு மூணு நிமிஷம் விடலாம். மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம எறா கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ நம்ம இதை எடுத்து சர்வ் பண்ண வேண்டியது தான். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.